Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கூட அரிசியே சேர்க்காம நல்லா ஒரு ஹெல்த்தியான புரோட்டீன் சத்து நிறைந்த தோசை தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா நீங்கள் மொறு மொறுன்னு சுடுறதுனாலும் சுடலாம், சாஃப்டாகவும் சுட்டுக்கலாம். அது கூட நீங்கள் கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு முழு பயிர் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தண்ணி போட்டு கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அதே கப்பால் கால் கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது கெட்டி அவல்ன்றதுனால நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கழுவிட்டு ஊற விட்டுக்கிறேன். இதே நீங்கள் லேஸ் அவல் எடுக்கிற மாதிரி தான் கழுவிட்டு அப்படியே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன், அவலுமே நல்லா ஊறிடுச்சு. அதே மாதிரி நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அந்த பச்சை பயிரும் உளுந்துமே நல்லா ஊறி வந்துருச்சு. நான் ஒரு அஞ்சு மணி நேரமாக ஊற விட்டுருந்தேன். இப்போ நம்ம இதை மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சமாக இருக்கிறதால மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மீதம் இருக்கிறதையுமே அவல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் மீதம் இருந்த எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டேன். அது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கரைச்சிக்கோங்க. நல்லா நம்ம ரெண்டு டைமாக அரைச்சிருக்கிறதால அவல் உளுந்து எல்லாம் கலந்து வரணும். அதுக்காக நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க, இட்லி மாவு கரைக்கிற மாதிரி. இப்போ கரைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு நாலு மணி நேரம் புளிக்க விட்டிங்கன்னா போதும். இது பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு சீக்கிரமாகவே புளிச்சு பொங்கி வந்துடும். ரொம்ப நேரம் புளிக்க விடணும்னு அவசியமே, நாலு மணி நேரம் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தது ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே பொங்கி வந்துருச்சு. மாவு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா நுரைச்சி பொங்கி வந்துருக்குது. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு தோசை சுடுறதுக்கு நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் தோசைக்கல் போட்டு வச்சுருந்தேன். தோசைக்கல் நல்லா காஞ்சிட்ட பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஊற்றிட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நம்ம தோசை ஊற்றி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாகவே வரும் உங்களுக்கு. ஒரு சில சமயத்தை உங்களுக்கு லைட்டாக குழ குழப்பு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை சேர்த்துட்டு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல, அதுவே எனக்கு நல்லா அருமையாக வந்தது. உங்களுக்கு குழ குழப்பாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா ஒரு சில பயிருக்கு கொஞ்சம் வராது. அந்த மாதிரி வராமல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் ஏன்னா எதுவுமே கலக்கலை, ஆனாலுமே எனக்கு நல்லாவே வந்திருக்குது. இப்போ ஒரு சைடு ஓரங்களை எடுத்து விட்டுட்டு திருப்பி விட்டுருங்க. இப்போ திருப்பிட்டு இன்னும் ஒரு சைடுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுருங்க. இப்போ ரெண்டு சைடுமே தோசை நல்லாவே வெந்து வந்துருச்சு. செவந்து பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் கோல்டன் கலரில் அருமையாக செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம தோசையை வெளியில் எடுத்துடலாம். நமக்கு நல்லா அருமையான ஹெல்த்தியான புரோட்டீன் சத்து நிறைந்த pachai payaru dosa ரெடி ஆயிடுச்சு. டயட்டில் உள்ளவங்க கூட நீங்கள் இதை டெய்லியுமே எடுத்துக்கலாம், நம்ம அரிசி சேர்க்காத பண்ணியிருக்கிறதால. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.